அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அல் ஃபைஸீன பிரிதுல்லா. அம்மா பாத். நாம் எல்லாருமே இப்போ ஸஃபர் மாதத்தில் இருக்கிறோம். ஸஃபர் மாதத்தில் நம்மை விட்டு செல்வதற்கு இன்னும் நாட்கள் மட்டுமே உள்ளது, குறுகிய நாட்களே உள்ளது. ஸஃபர் மாதம் முடிவடைந்து ரபியுல் அவ்வல் நம் பக்கத்தில் வந்து கொண்டிருக்கிறது. நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில இடங்களில், சில நாட்களில், சில நேரங்களில் பரக்கத்து குறைவாக இருக்கிறது அப்படின்னு நமக்கு கற்றுத்தந்த ஒரு விஷயமாகும். இன்னும் நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில இடங்களையும் சில நேரங்களையும் சில நாட்களையும் அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து அந்த நாட்களுக்கும் இடங்களுக்கும் அந்த நேரத்திற்கும் அதிக பாதுகாவல் தேடிக்கொண்டாங்க. சஹாபாக்கள் நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொன்னாங்க, நபியே, நான் இன்னைக்கு ஒரு பயணம் செல்ல இருக்கிறேன். அப்போ நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது, உங்களுடைய பயணம் இன்று வேண்டாம் என்று, அந்த பயணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள், அது நாளை நாம் உங்களுக்கு செல்லலாமே அப்படின்னு. இன்னும் சஹாபாக்கள் வந்து நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் வியாபாரம் தொடங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்ற பதில், அது இந்த ஒரு நாளில் நீங்கள் தொடங்கிக் கொள்ளுங்கள், அது நல்லதாகும் என்று. அதே போல் என்னுடைய மகளுக்கு நிக்காக வைத்திருக்கிறேன், அது இந்த ஒரு தேதியில் வைத்தால் அப்படின்னு கேட்டால் நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு ஒரு நல்ல ஒரு நாளை கற்றுக் கொடுத்ததாக நிறைய ஹதீசுகள் இருக்கிறது. அப்படி நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதற்கு ஒரு முக்கிய காரணம், அல்லாஹு தாலா இந்த துனியாவில் நன்மைகளையும் படைத்திருக்கிறான், தீமைகளையும் படைத்திருக்கிறான். இந்த துனியாவில் உள்ள அனைத்தும் நல்லதல்ல, அதே நேரம் இந்த துனியாவில் உள்ள அனைத்தும் தீங்கானவையும் அல்ல. ஒரு மோமினானவனிடம் ஈமான் இருந்தால் அல்லாஹு தாலா இந்த துனியாவில் நன்மையும் தீமையும் படைத்திருக்கிறான் என்பதை அவன் ஈமான் கொள்வான். இன்னும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள். ஒரு முறை நமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சஹாபாக்களும் பயணம் சென்றாங்க. அவர்களுக்கு மதீனா திரும்பி வருவதற்கு சற்று நேரமாகிவிட்டது. இரவு நேரமானதால் அவர்களால் பயணத்தை தொடங்க முடியவில்லை. உடனே ஒரு இடத்தை பார்த்து அங்கே அவர்கள் தங்கினாங்க. மறுநாள் ஃபஜரை தொழுதுவிட்டு நமது ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை நோக்கி கூறியது, சஹாபாக்களே, நாம் இங்கிருந்து மிக விரைவாக செல்ல வேண்டும், இனி இந்த இடத்தில் நிற்கக்கூடாது என்று. உடனே அந்த சஹாபாக்கள் கூறியது, நபியே, நாம் சற்று ஓய்வெடுத்து விட்டு செல்வோமே என்று. அப்போ நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது, இந்த ஒரு இடம் அதற்கு நல்லதல்ல. முன்காலத்தில் இருந்த ஒரு சமூகத்தினரை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் அழித்து விட்டான். எனக்கு இதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லித்தந்த ஒரு விஷயமாகும். அதனால் நாம் இங்கு இனி இருக்கக்கூடாது. அல்லாஹு தாலாவின் ஒரு அதாபு இறங்கிய இடமாகும் இது. அதனால் இங்கு நாம் நிற்பது நல்லதல்ல என்று நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க. அல்லாஹு தாலா சில இடங்களை, சில நேரங்களை, சில நாட்களை நஅசுள்ள நாட்களாக அவன் படைத்திருக்கிறான். அதாவது பரக்கத்து குறைவாக இருக்கும், அதான் நஅசுள்ள தினங்கள் என்பது. பரக்கத் என்பது அந்த தினத்தில் இருக்காது. இதில் எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம், இது ஹதீஸில் பதிவான விஷயமாகும். அந்த ஒரு விஷயத்தில் ஸஃபர் மாதத்தின் கடைசி புதன் என்பது நஅஸ், அதாவது பரக்கத்து குறைந்த ஒரு தினமாகும், ஆபத்துகள் வந்து இறங்கக்கூடிய ஒரு தினமாகும் என்று ஹதீஸில் பதிவாயிருக்கிறது.
திருமறை quran ல அல்லாஹு தாலா சூரத்துல் கமர்ல 19வது ஆயத்தில் கூறியிருக்கிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இன்னா அர்சல்னா அலைஹிம் ரீஹன் சர்சரன் ஃபீ யௌமின் அஸின் முஸ்தமிர். ஆது சமுதாயத்தினரை அல்லாஹு தாலா அழித்த ஒரு தீமையுடைய நாளில் நாம் அழித்தோம் அப்படின்னு அந்த சூறால அல்லாஹ் நமக்கு நேரடியாக கூறியிருக்கிறான். ஆது சமுதாயத்தினரை ஒரு தீமையுடைய நாளில் காற்றின் மூலமாக, அதிக காற்றின் மூலமாக நாம் அழித்து விட்டோம் அப்படின்னு அல்லாஹ் கூறியிருக்கிறான். ஸஃபர் மாதத்தின் கடைசி புதன்கிழமை என்பது நாம் ரொம்ப கவனமாக எடுக்க வேண்டிய ஒரு தினமாகும். அன்று அல்லாஹு தாலா பல ஆபத்துகளை இந்த துனியாவில் அவன் இறக்குவான். அல்லாஹு தாலாவின் அர்ஷின் கீழே பல அதாபுகள் இறங்கும். 3,20,000 தீமைகள் இந்த துனியாவில் இறங்கக்கூடிய ஒரு நாளாகும் ஸஃபர் மாதத்தின் கடைசி புதன் என்பது. நமக்கும் நமது குடும்பத்தினருக்கும் எந்த ஒரு ஆபத்து வரக்கூடாது அப்படின்னு நாம் எப்பொழுதும் துவா செய்யக்கூடியவங்க தான். நமக்கானாலும் அல்லது கணவருக்கானாலும் அல்லது பிள்ளைகளுக்கானாலும் உம்மாவுக்கானாலும் வாப்பாவுக்கானாலும் நமது எல்லாருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது ரப்பே அப்படின்னு ஒவ்வொரு நேரமும் நாம் அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்யக்கூடியவர்கள். அப்போ கண்டிப்பாக இந்த ஒரு நாளில் நாம் அந்த துவாவை அதிகப்படுத்த வேண்டும். ஃபஜ்ருடைய நேரம் அதிக பரக்கத்து நிறைந்த நேரமாகும். மகரிப்பு நேரத்தில் ஷைத்தான் இறங்கக்கூடிய நேரம், பிள்ளைங்களை வெளியே விடாதீங்க அப்படின்னு நமது இஸ்லாம் தான் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. அந்த ஒரு விதத்தில் சஃபருடைய கடைசி புதன் என்பதில் பல்லாயிரக்கணக்கான ஆபத்துகள் இந்த துனியாவில் இறங்கக்கூடிய ஒரு தினம் என்றும் நமது இஸ்லாம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. இன்னும் நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானது ரபியுல் அவல் மாதத்தில். ஆனால் ஸஃபர் மாதத்தின் கடைசி நாட்களில் அதிக காய்ச்சலால் ரொம்ப அவதிப்பட்டாங்க. அதுவும் ஸஃபர் மாதத்தின் கடைசி புதனில் ரொம்ப கஷ்டப்பட்டதாக ஹதீஸ் முஜரபாத் என்கிற கிதாபில் அது பதிவாயிருக்கிறது. அப்போ எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் இறைவா நீ எங்களை காப்பாத்து, நம்மை மட்டுமல்ல நம் குடும்பத்தினரை எல்லாரையும் ஒவ்வொருவருக்கு வேண்டி இந்த ஒரு நாளில் நாம் அல்லாஹு தாலாவிடம் துவா செய்வோம். எல்லா நாட்களிலும் ஹயரானவற்றையும் ஷர்ரையும் படைத்திருப்பது அல்லாஹ் தான். ஆனாலும் நமக்கு கற்றுத்தந்த இஸ்லாம் கற்றுத்தந்த சில விஷயங்கள் அன்றைய நாளில், இந்த ஒரு நாளில், அதாவது ஸஃபர் மாதத்தின் கடைசி புதன்கிழமை, இந்த ஒரு தினத்தில் ஃபஜ்ருடைய தொழுகையை கலாவாக்காமல் தொழுது கொள்ள வேண்டும். அதன் பிறகு அஹூது பி கலிமாத்துல்லாஹி தாமாத்தி மின் ஷர்ரி மா ஹலக் என்கிற இந்த ஆயத்தை நீங்கள் 3 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அஹூது பி கலிமாத்துல்லாஹி தாமாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். அதன் பின்பு பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்கிற இந்த ஆயத்தை 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அதே போல் யாசீன் சூராவில் சக்தி பெற்ற ஆயத்து 58வது ஆயத்தான சலாமுன் கௌலன் மின் ரப்பிர் ரஹீம், சலாமுன் கௌலன் மின் ரப்பிர் ரஹீம் இந்த ஒரு ஆயத்தையும் 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு 3 தடவை ஆயத்துல் குர்சியையும் ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு அல்லாஹு தாலாவிடத்தில் கைகளை உயர்த்தி உங்களுக்கு வேண்டியும் உங்களுடைய குடும்பத்தினருக்கு வேண்டியும் கணவனுக்கு வேண்டியும் பிள்ளைகளுக்கு வேண்டியும் சகோதர சகோதரிகளுக்கு வேண்டியும் அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து எல்லா ஆபத்துகளிலிருந்தும் நீ பாதுகாத்து கொள்வாயாக என்று துவா செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொருவரையும் அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.